ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதில் முதல் விஷயம் நம்ம காசாக்குள்ளே பார்த்துடலாம். நேற்றும் வந்து காசாவில் மூன்று மருத்துவமனை ஒரே நேரத்தில் தாக்கியிருக்காங்க. கமால் ரத்வான் மருத்துவமனை, பைத்துலாகியா பகுதியில், இன்னும் வந்து நுசைராத் முகாம், இந்த மூன்று இடத்துலையுமே இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் தாக்கப்பட்டிருக்கு. நாற்பதுக்கும் மேற்பட்டவங்க இறந்திருக்காங்க, எழுபதுக்கும் மேற்பட்டவங்க படுகாயமடைந்திருக்காங்க. இப்போ சமீப காலமாக அதிகமாக வந்து இந்த மருத்துவமனைகளை தான் வந்து குறி வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா மருத்துவமனைகள்னு ஒன்று இருக்கிறனால தானே வந்து இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கிடச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு, அதுலேயும் வந்து வடக்கு பகுதியில் மருத்துவமனையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனையை தொடர்ந்து வந்து தாக்கிட்டு இருக்காங்க. இத்தனையும் தாக்கிட்டு நேற்று வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து நாங்கள் இதுவரையும் வந்து பத்தொம்போதனாயிரம் போராளிகளை வந்து அழிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், முப்பதனாயிரம் நாற்பத்தையாயிரம்லாம் வந்து அவங்க ஒரு கணக்கு சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. ஒரு தடவை வந்து பத்தும்பாங்க, ஒரு தடவை முப்பதும்பாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா மக்களையுமே கணக்கெடுத்து போராளிகள் அப்படிங்கக்கூடிய லிஸ்ட்டில் வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா நாற்பத்தையாயிரம் பேர் இதுவரை இறந்துருக்காங்களா, அத்தனை நாற்பத்தையாயிரம் பேருமே வந்து பொதுமக்கள் கிடையாது, எல்லாருமே போராளிகள்னு சொல்லிட்டு அவங்க வந்து லிஸ்ட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து அங்கே குழந்தைகள்லாம் இறக்குறாங்க, பெண்கள்லாம் இறக்குறாங்க, அவர்களையும் நீங்கள் எப்படி போராளிகள்னு சொல்ல முடியும், அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய கணக்கு தப்புன்னு சொல்கிறனால இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா நேற்று பத்தொம்போதனாயிரம் பேருன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பத்தொம்போதனாயிரம் பேர் யாருன்னு பார்க்கும்போது பதினெட்டு வயசை தாண்டின ஆண்கள், அதாவது பதினெட்டு வயசுலேருந்து அது எவ்வளோ வயசானாலும் சரி இறந்து போன எல்லா ஆண்களையுமே வந்து போராளிகள்னு கணக்கு போட்டு பத்தொம்போதனாயிரம் பேர்த்த வந்து இப்போ இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. நம்ம இதுவரையும் வந்து அங்கே வந்து எத்த இத்தனாயிரம் குழந்தைகள் வந்து இறந்துருக்காங்க, ஊனமாயிருக்காங்க, பெண்கள் வந்து இறந்துருக்காங்கன்னு பார்த்துட்டு இருந்தோம். அப்போ ஆண்கள் மட்டுமே பத்தொம்போதனாயிரம் பேர் வந்து இறந்துருக்காங்கங்கக்கூடிய தகவல் இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய அறிவிப்பு மூலமாக வந்து தெரிய வந்திருக்கு. ஆனால் அவங்க எல்லாத்தையுமே இஸ்ரேல் வந்து என்ன சொல்றாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய போராளிகள்னு சொல்றாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அதை பாலஸ்தீனத்துடைய அமைப்பு வந்து மறுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா அல் ஜசீராவுடைய மர்வான் பிசாரா அவர்கள்லாம் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்களையும் ஒவ்வொரு நபர்களையுமே இவங்க எப்படி கணக்கு போடுறாங்கன்னா இஸ்ரேல் வந்து போராளிகள், ஏன்னா அவங்க எல்லாருமே சுதந்திரத்துக்காக போராடுறவங்க தான். அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் மட்டும் இல்லை, அங்கே வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளும் நாளைக்கு அதே சுதந்திரத்துக்காக இஸ்ரேலை எதிர்த்து போராடுவாங்க. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி குழந்தையாக இருந்தவங்க தான் இன்னைக்கு வந்து போராளிகளாக மாறியிருக்காங்க. அப்படிங்கும்போது எல்லா பெண்களும் சரி, எல்லா குழந்தைகளும் சரி, எல்லா ஆண்களும் சரி, அவங்க விட்டு கொடுக்காம தானே இருக்காங்க. யாருமே வந்து எங்களுக்கு போர் வேண்டாம், நாங்கள் உங்கள்கிட்ட வந்து சரணடைஞ்சிடறோம், நீங்கள் எடுத்துக்கிறத எடுத்துக்கோங்க, உங்கள் பிணை கைதிகளை நாங்கள் காட்டி கொடுக்குறோன்னு சொல்லலை. அப்படின்னா எல்லாருமே அவங்கள பொறுத்தளவுக்கு போராளிகளாக தான் இருக்காங்க, சுதந்திரத்துக்காக முயற்சி பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இந்த தடவை இல்லாட்டினாலும் இன்னும் பத்து தலைமுறை ஆனாலும் அவங்க இதை தான் செய்வாங்க. அப்படிங்கிறனால எல்லாரையுமே போராளிகங்கக்கூடிய கணக்கில் தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அழிச்சிட்டு இருக்காங்க. அதை வந்து நெத்தனியாகவும் வந்து இரண்டு தடவை வந்து கடந்த வாரத்தில் அறிவிப்பு கொடுத்துருப்பாரு. அதாவது நீங்கள் இன்னுமே பிணை கைதிகளை காட்டி கொடுக்காட்டினா உங்களையும் நாங்கள் போராளிகளுடைய லிஸ்ட்டை தான் சேர்த்துவோம், உங்களையும் நாங்கள் என்ன பண்ணுவோம், அவர்களை அழிக்கிற மாதிரி தான் நாங்கள் அழிப்போம்னு சொல்லியிருப்பாங்க. இத்தனை நாளாக வந்து அப்படி தான் அழிச்சிட்டு இருக்காங்க.
இருந்தாலும் அதை வந்து அவங்க வாயாலேயே இரண்டு தடவை போன வாரத்தில் மட்டுமே வந்து அறிவிப்பு கொடுத்துருப்பாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆய்வாளர்கள் இன்னும் வந்து அல் ஜசீராவுடைய மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் அங்கே இருக்கக்கூடிய யாரையுமே வந்து அவங்க வந்து பொதுமக்களாக பார்க்க கிடையாது. அதனால போராளிகளுக்கு என்ன வந்து போரில் நடக்குமோ அதுதான் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு நடந்துட்டு இருக்கு. ஆனால் அங்கே வந்து இறக்கக்கூடியவர்கள் அதிகமானவங்க பொதுமக்கள் மட்டும்தான். இவங்க சொல்லக்கூடிய எண்ணிக்கையில் போராளிகளுடைய எண்ணிக்கை ஒரு ஆயிரம் கூட இருக்காதுன்னு சொல்கிறாங்க. இங்கே இப்படின்னு பார்த்தா அப்படியே வெஸ்ட் பேங்க்ல போனால் அங்கே வந்து மறுபடியும் வந்து ஜெனின் படையை சேர்ந்து இரண்டு பேர் இறந்துருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நம்ம சொன்னோம் ஜெனின் படையுடைய தளபதியே இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஜெனின் படை அப்படிங்கிறது பார்த்தா வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஒரு நம்பர் ஒன் படை. அந்த ஜெனின் அப்படிங்கக்கூடிய ஏரியா இருக்குது, அங்கிருந்து இயக்கக்கூடிய ஒரு படை, அவ்வளோ பெரிய படை. அதனுடைய தளபதியே இரண்டு நாட்களுக்கு முன்னாடி இறந்துருந்தாங்க. இன்னைக்கு அதில் இன்னும் இரண்டு பேர் இறந்துருக்காங்க. இந்த மூணு பேத்துக்கு யார் காரணம்னு பார்த்தா இஸ்ரேல் ராணுவம் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய ஃபத்தாஹ் அமைப்புடைய போலீஸ்லேருந்தே என்ன பண்ணியிருக்காங்க, தாக்கியிருக்காங்க. முகமது அப்பாஸை கூப்பிட்டு சைனாவும் பேசினாங்க, ரஷ்யாவும் பேசினாங்க. இனிமேலும் நீங்கள் பிரிஞ்சிருக்காதீங்க, சேர்ந்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், உங்களால் வந்து சுதந்திரத்தை வாங்க முடியும்னு பேசினப்பெல்லாம் சரி சரின்ட்டு அங்கே வந்து வாக்கு கொடுத்துட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு இப்போ பார்த்தா இப்போ இந்த மூணு நாளாக வந்து அங்கே இருக்கக்கூடிய ஃபத்தாஹ் அமைப்பு என்ன பண்ணுறாங்கன்னா, இஸ்ரேலை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் இவர்கள் முதுகுக்கு பின்னாடி வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சுட்டுட்டு இருக்காங்க. இப்போ நேருக்கு நேராக ஒருத்தவங்களோட மோதும் போது இன்னொருத்தவங்க முதுகுக்கு பின்னாடி வரும்போது என்ன ஆயிடுறாங்கன்னா, போராளிகள் நடுவில் வந்து மாட்டிக்கிற மாதிரியான ஒரு நிலைமை வந்துடுது. இந்த பக்கமும் ஒரு எதிரி, அவன் இஸ்ரேலு, அந்த பக்கம் எதிரி, அது வந்து பார்க்கும்போது ஃபத்தாஹ் அமைப்புடைய போலீஸாக இருக்குது. அங்கே வந்து வெஸ்ட் பேங்க்ல இருக்கிறவங்க வந்து இங்கே காசால போராடுறாங்க. அதே மாதிரி நாமளும் போராடி நம்ம என்ன பண்ணணும், பாலஸ்தீனத்தை வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம மீட்டெடுக்க வேண்டும், அக்ஸாவை மீட்டெடுக்க வேண்டும், நம்மளுடைய நிலங்களை எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க இந்த செட்டிலர்ஸ் வந்து ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்களுடைய கவர்மெண்ட்டே பொறுப்பு இல்லாமல் இருந்தாலும் கூட போராளிகள் கிளம்பி அந்த சண்டையை செஞ்சுட்டு இருக்காங்க. காசாலேருந்து போனவங்க யாரும் அங்கே இல்லை, அங்கே இருக்கிற மனிதர்களே தான் வந்து என்ன ஆயிருக்காங்க, போராளிகளாக மாறியிருக்காங்க. அப்படிங்கும்போது அங்கே இருக்கக்கூடிய போராளிகளே அவங்களுடைய கவர்மெண்ட் போலீஸே வந்து சுட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு இன்னைக்கு வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அல் ஜசீரால வந்து பேட்டி மாதிரி பேசுறாரு. அப்போ அவங்க சொல்றாங்க, ஜெனின் படையிலிருந்து எங்களை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா எங்களை சேர்ந்த சகோதரர்களே வந்து சுட்டுட்டு இருக்காங்க. ஆனா நாங்க அவங்கள இடத்துல சண்டை போடுறதுக்கு விரும்பல, இனிமேலும் தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் ஒதுங்கிருங்க, எங்களுக்கு உதவாட்டினாலும் பரவாயில்ல, நாங்க சுதந்திரத்தை வாங்கி தரோம், ஆனா நீங்க என்ன பண்ணாதீங்க, எங்கள்கிட்ட சண்டைக்கு வராதீங்க, எங்களை வந்து அழிக்காதீங்க, அது அவங்களுக்கு சாதகமாக போயிடும், நாங்கள் திருப்பி உங்களை அடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஆனால் அது ஒன்று ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்குள்ளேயே சண்டை போயிட்டுருக்கும், அது எதிரிக்கு வந்து என்ன ஆயிரும், ரொம்பவே சௌரியமாயிருங்கிறனால தான் நாங்கள் பொறுத்துட்ருக்கோம், எங்கள் சகோதரர்களை நாங்கள் அடிக்க மாட்டோம், அதே நேரத்தில் நாங்கள் வந்து எங்கள் சகோதரர்கள் வந்து எங்களை அடிக்கிறாங்கிறதுக்காக இணங்கி போகவும் மாட்டோம், நாங்கள் வந்து ஆயுதத்தை வச்சுட்டு சரணடையவும் மாட்டோம். ஏன்னா சரணடைஞ்சா ஜெயிக்க போகிறது எங்களுடைய சகோதரர்கள் கிடையாது, இஸ்ரேல் தான் ஜெயிப்பான். ஏன்னா நாங்கள் வந்து சமாதானம் ஆயிட்டாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய மக்கள் யாரும் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. மறுபடியும் செட்டிலர்ஸை கூட்டிகிட்டு வந்து தான் வந்து குடியிருக்க வைப்பாங்க.
அதுக்கு எதுக்கு நாங்கள் வந்து விட்டு தரணும்? அதனால ஒன்றா நாங்கள் செத்து மடிகிறோம், இல்லை போராடிட்டே இருக்கிறோம். அதே நேரத்தில் எங்களுடைய சகோதரர்கள் இடத்துல நாங்கள் சண்டை போடுறதுக்கும் விரும்பலை அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தா ரொம்பவே ஒரு உருக்கமான பதிவாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் புரிஞ்சுக்காம ஃபத்தாஹ் அமைப்பு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, போலீஸை வந்து தூண்டி விட்டு இஸ்ரேலுக்கு ஆதரவாக இவங்களை அழிச்சிட்டு பத்தாவதுக்கு இவங்கெல்லாம் வந்து தேச துரோகிகள், இந்த போராளிகளை வந்து தேச துரோகிகள்னு சொல்லி அந்த காரணத்தில் தான் அழிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வேற அவங்க அறிவிச்சிருக்காங்க. அவங்க இன்னுமே இப்படியே வந்து திருந்தாமல் செஞ்சுட்டு இருக்கிறனால இஸ்ரேலுக்கு தான் வந்து சாதகமாக போயிட்டு இருக்கு. இஸ்ரேல் இப்போ புதுசாக மறுபடியும் செட்டிலர்ஸ்கிட்ட என்ன பண்ணியிருக்காங்க, ஆயுதங்கள் எல்லாம் கொடுத்து அவங்கள அமுச்சு விட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, வந்து நிறைய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து மிரட்டி வெளியேற்றி அந்த வீடுகளை அவங்க எடுத்துக்கிறாங்க. இப்படி தான் ஆயிரக்கணக்கான செட்டிலர்ஸ் வந்து இப்போ வெஸ்ட் பேங்க்ல இருந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு வந்து இடத்த வாங்கி கொடுக்குறதுக்கு போலீஸே உதவி பண்ணிட்டு இருக்கு. ஒரு சண்டை போடுறோம், அதில் ஏதாவது ஒரு லாபம் இருக்கணும்ல, அவங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. இஸ்ரேல் சொல்லக்கூடிய மக்களுக்கு தான் அந்த லாபம் கூட கிடைக்க போகுது. அதை தான் இவங்க சொல்றாங்க, நாங்கள் சரணடைஞ்சாலும் சரி எந்த லாபமும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்காது, ஃபத்தாஹ் அமைப்புக்கே கிடைக்காது, எல்லாமே யாருக்கு கிடைக்கும், இஸ்ரேலுக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிறதை அவங்க சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அப்பப்போ வந்து தாக்கும் போது என்ன பண்ணுறாங்க, எதிர்த்தாக்குதல் பண்ணி தான் ஆகணும், இல்லாட்டினா எல்லாருமே செத்து முடிய வேண்டிதான். அதனால் வந்து போராளிகளுக்கும் ஃபத்தாஹ் அமைப்புக்கும் அப்பப்போ சண்டை வரும். ஆனால் ஒட்டு மொத்தமாக எங்களுடைய எதிரியே நீங்கள் தான், நாங்கள் சண்டை போட விரும்பலை அப்படிங்கிறதை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை இன்னைக்கு வந்து பாலஸ்தீனத்துலேருந்து நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இன்னுமா நீங்கள் இப்படி இருந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் திருந்தவே மாட்டீங்களான்னு சொல்லிட்டு எல்லாருடைய மனவேதனையும் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அடுத்து வந்து இஸ்ரேலுக்குள்ளே பார்த்தோம்னா, இஸ்ரேலில் ரொம்ப முக்கியமாக இன்றைக்கி ஒரு தீர்மானத்தை வந்து அவங்களுடைய பார்லிமெண்ட்டில் கொண்டு வராங்க. எதுக்காகன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இதுவரையும் வந்து அமெரிக்கா தான் ஏமனில் இருக்கக்கூடிய போராளிகளை வந்து எதிர்த்து தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏமனுக்குள்ள ரொம்ப முக்கியமாக ஏமனுக்குள்ள வான் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இஸ்ரேல் நாம்பளும் சேர்ந்து வந்து அந்த தாக்குதலை பண்ணலாம், நமக்காக தான் அமெரிக்கா பண்ணுது, இன்னும் ஒரு முனையாக நம்ம ஏமன்லேயும் வந்து என்ன பண்ணலாம், வான் தாக்குதலை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து கேட்டிருக்காங்க. இந்த தீர்மானம் வந்து இப்போ கொண்டு வர போகிறாங்க. எப்படி இவங்க தான் வந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கும்போது கடைசி சம்மதம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் அங்கே ஏமன்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படி ஒரு சம்மதம் உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா நீங்கள் நரகத்துடைய வாசலை திறந்துட்டீங்கன்னு நினச்சிக்கோங்க, நாங்கள் உங்களை விடமாட்டோம் அப்படின்னு இருக்காங்க. இந்த நிலைமையில நேற்று இந்த ஒரு அறிவிப்பு வரக்கூடிய நேரத்தில் ஒரு தாக்குதலும் வந்து ஏமன்லேருந்து டெல் அவிவ் மேலே வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ தகவல் வந்திருக்கு. இன்னும் அதில் என்ன சேதம் அடைஞ்சிருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் டெல் அவிவ் மேலே வந்து தாக்குதல் வந்திருக்கு. இவங்க வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ லெபனான் இல்லாததுனால, லெபனான் வந்து அடிக்காததுனால, போர் நிறுத்தம் வந்திருக்கிறதுனால என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஏமன்லேருந்து அப்பப்போ வந்து டெல் அவிவ் நோக்கி வந்து தாக்குதல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வந்துக்கிட்டே இருக்குங்கிறதுக்காக இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, ஏமனுக்குள்ளே போய் நாமளும் தாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தீர்மானத்தை கொண்டு வர போகிறாங்க. அதுக்கு தான் வந்து அவர்களும் எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் இப்படி ஏமன் மேலே வந்து முடிவை எடுத்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னொரு பக்கம் வந்து ஈரானை தாக்குறதுக்கும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் வந்து முடிவு எடுத்துட்டாங்க. ஒரு சில பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் வந்து ட்ரம்ப் வந்து அனுமதி கொடுக்கல அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் வந்து இல்லை, ரகசியமாக வந்து அனுமதி வந்துருச்சு, அதனால தான் இஸ்ரேல் இப்போ இறங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, நாங்கள் வந்து அனுமதிக்காக காத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. ட்ரம்ப் ஓகேன்னு சொன்னால் போதும் நாங்கள் ஈரானை அடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இஸ்ரேலுடைய தரப்புலேருந்து அஃபீஷியலாக அறிவிச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து ஈரான் அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சாதகமாக இருக்கும்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்து சிரியா விழுந்து கிடக்கு, இன்னொரு பக்கம் வந்து லெபனானே வந்து யுத்த களத்தில் தான் இருந்துட்டு இருக்கு. அது ரெண்டு மாதம் தற்காலிக நிறுத்தம் தான் போயிட்டு இருக்கோ தவிர அங்கிருந்து எதுவுமே செய்ய முடியாது. இப்போ எல்லாமே வந்து ஒரு பக்கம் வந்து ஜாம் ஆகிருக்குது, மறுபக்கம் ஈராக்லேயும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில குரூப் வந்து தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ சப்போர்ட்டுக்கு வந்து ஈரானுக்கு யார் இருப்பாங்கன்னா ஈராக் இருப்பாங்க. அந்த ஈராக்குள்ளேயும் சிரியா வந்து தாக்குதலை ஆரம்பிச்சுட்டு இந்த நேரத்தில் நம்ம ஈரானை அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பேச்சு போயிட்டு இருக்குது. எப்படி இருந்தாலும் ஈரானை அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து இஸ்ரேல் ஒரு லிஸ்ட்ல வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் ஆரம்பிக்கும் போது தான் தெரியும் ஈரானுடைய மரண அடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.